ஒவ்வொரு காலையும் பசுமை மிக்க மரங்களில் பாடி மகிழும் சோனா குருவி தன் முட்டையை ஒரு மரக்கிளையில் வைத்து பாதுகாத்து வந்தது. அது பாதுகாத்து கொண்டிருந்ததால் அது உணவு தேட வானிலை மிகவும் சீராகவும் இருந்தது. மழையும் வர மாதிரி தெரியல. அதனால் சோனா குருவி தன் முட்டையை பாதுகாப்பாக தன் கூட்டில் வைத்துவிட்டு உணவு தேடலாம் என்று வெளியே சென்றது. நான் நீண்ட நாட்களாக உணவு உட்கொள்ளாமல் முட்டையை பாதுகாத்து கொண்டு வருகிறேன். இன்று வைக்கோல் வைத்து இந்த முட்டையை மீது மூடிவிட்டு நான் உணவு சாப்பிட வெளியே செல்லப் போகிறேன் என்று சோனா குருவி சொன்னது. இன்று மாலை ஆகாயம் இருண்டு பெரும் மழை வரத் தொடங்கியது. புயல் காற்றும் வீசத் தொடங்கியது. பெரும் மழையில் நீரும் காட்டில் வெள்ளமும் அதிகமாக வந்தது. அந்த கூட்டில் இருந்த முட்டை ஆற்றில் விழுந்து விட்டது. அந்த அளவுக்கு அதிகமான காற்றும் வீசியது. சோனா குருவியால் தன் வீட்டிற்கு திரும்ப முடியவில்லை. அந்த அளவிற்கு பலத்த மழை பெய்தது. இந்த கூட்டு தண்ணீரில் அடித்து சென்று கொண்டிருந்தது. முட்டையும் ஒரு பக்கமாக ஆற்றில் காற்று தண்ணீரில் அடித்து கொண்டு சென்றது. சோனா குருவியால் பறக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு பலத்த காற்றும் வீசியது, மழையும் அதிகமாக இருந்தது. உடனே அந்த பறவை ஒரு மரத்தின் கிளையில் அமர்ந்து கொண்டிருந்தது. நாம் இந்த மழை விட்டவுடன் நம் கூடு இருக்கும் இடத்திற்கு நோக்கி செல்லலாம் என்று மழை விடும் வரை காத்திருந்தது. சோனா குருவி தன் வீட்டுக்கு திரும்பியது. அப்பொழுது கூடு கீழே விழுந்து முட்டை காணாமல் போயிருப்பதை பார்த்தது. அச்சச்சோ, என் முட்டையை காணவில்லையே, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் சோனா குருவி அழுது கொண்டே இருந்தது. தன் முட்டையை நீண்ட நாட்களாக தான் பாதுகாத்து வந்ததும் இப்பொழுது காணாமல் போயிருப்பதையும் கண்டு சோனா குருவி மிகவும் அழுது கொண்டே இருந்தது. எங்கேயாவது நம் முட்டை இருக்குமா என்று பறந்து கொண்டே தேடிக்கொண்டே சென்றது சோனா குருவி.
மறுநாள் காலுக்காகம் ஆற்றில் தண்ணீர் குடிக்கலாம் என்று சென்றது. வானிலை மிகவும் சீராகவும் இருந்தது. அப்பொழுது ஒரு முட்டை அடித்து கொண்டு வருவதை காலுக்காகம் பார்த்தது. அச்சச்சோ, இது எந்த பறவையின் முட்டையும் தெரியவில்லையே. புயல் மழையில் எப்படியோ இந்த ஆற்றில் அடித்து கொண்டு வந்து விட்டது. இந்த முட்டையை எடுத்துட்டு போய் நம் வீட்டில் வைத்து பாதுகாக்கலாம். இது ஏதோ ஒரு பறவையின் முட்டை மாதிரி தெரிகிறது என்று காலுக்காகம் எடுத்து சென்றது அந்த முட்டையை. இங்க பாரு கோரி, நான் ஆற்றில் தண்ணீர் குடிக்கலாம் என்று சென்றேன். அங்கு இந்த முட்டை எனக்கு கிடைத்தது. இது ஏதோ ஒரு பறவையின் முட்டை மாதிரி தெரிகிறது. இது ஆற்றில் அடித்து கொண்டு வந்தது. இந்த முட்டையை நீ பாதுகாத்து அது பொரிக்கும் வரை நீ பாதுகாத்துக்கொள் கோரி.
ஆமாம், எனக்கு இதுதான் வேலையா? இந்த காலுக்காகம் எப்பொழுதும் எனக்கு தொல்லைதான் கொடுக்கிறது. ஏதாவது ஒரு பறவையின் முட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டு நம்மளை தொல்லை பண்ணுகிறது இந்த காலுக்காகம். இந்த காலுக்காகத்துக்கு வேற வேலையே இல்லை என்று கோரிக்காகம் புலம்பிக் கொண்டிருந்தது. உடனே அந்த முட்டை சற்று நேரத்திலேயே பொரிந்து அதிலிருந்து ஒரு அழகான குட்டி பறவை வெளியே வந்தது. அதை பார்த்து காலுக்காகம் மிகவும் சந்தோஷப்பட்டது.
இப்படியே சில மாதங்கள் கழிந்தன. சோனா குருவி தன் முட்டையை இழந்து வாடி போய் தனியாக உணவு தேடிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டு இருந்தது.
தன் முட்டையை இழந்து பல மாதங்கள் ஆகிவிட்டன. சோனா குருவிக்கு ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்தது. தான் முட்டையிலிருந்து பறவை வந்திருக்கும், அது பாதுகாப்பாக இருக்கும் என்று ஏதோ ஒரு நம்பிக்கை சோனா குருவியிடம் இருந்தது. உடனே அது பறந்து சென்றது. இங்கே பார் பியூட்டி, நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சாதான் இந்த வீட்டில் நீ இருக்க முடியும். என் பையன் ஜக்கு விளையாடிட்டு தான் இருப்பான். நீ தான் எல்லா வீட்டு வேலையும் பார்க்கணும், சரியா பியூட்டி? ஆ கோரி ஆண்டி, நீங்கள் தான் என்னை எப்போ பார்த்தாலும் வேலை வாங்குறீங்க. எல்லா வேலையும் என்ன தான் வாங்குறீங்க. இந்த ஜக்குவை நீங்கள் வேலையே வாங்க மாட்டீங்க. இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரியாக தான் இருக்கணும். என் அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது இந்த வாழ்க்கை. நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா இந்த வீட்டு வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். அப்பொழுதுதான் இந்த வீட்டில் நீ தங்க முடியும். உனக்காக உணவுலாம் நாங்கள் ஓசியில் எத்தனை வந்து தர முடியாது அப்படி என்று கோரிக்காகம் பியூட்டியை திட்டிக் கொண்டே இருந்தது. பியூட்டி ஒரு ஆற்றங்கரையில் அமர்ந்து அழுது கொண்டே இருந்தது. தன் உண்மையான அம்மா எங்கே இருக்கிறாள்? இந்த அளவுக்கு நான் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன் இந்த கோரி காகத்திடம் மாட்டிக்கொண்டு என்று பியூட்டி அழுது கொண்டே இருந்தது. அப்பொழுது புறா ஒன்று வந்தது. பியூட்டியை பார்த்து, உன்னை பார்த்தால் சோனா குருவியின் குழந்தை மாதிரி தெரிகிறது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சோனா குருவி தன் முட்டையை ஆற்றில் இழந்து விட்டது. புயல் காரணமாக அதனோட முட்டை ஆற்றில் அடித்து சென்று விட்டது. உன்னை பார்த்தால் சோனாவின் குழந்தை மாதிரி தான் தெரிகிறது. நான் சோனாவின் வீட்டிற்கு உன்னை அழைத்து கொண்டு செல்கிறேன். வா பியூட்டி. புறா பியூட்டியை சோனா குருவி இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றது. பியூட்டி அழுது கொண்டே இருந்தது. இதுதான் என்னுடைய உண்மையான அம்மாவா என்று பியூட்டி அழுது கொண்டே இருந்தது. இதுதான் உன் மகளாக இருக்கும் சோனா. இந்த பறவை தான் காகங்களின் வீட்டில் வாழ்ந்து வந்தது சோனா. இவ்வளோ நாளாக அந்த காகங்களின் கொடுமை தாங்க முடியாமல் இந்த பறவை வெளியே வந்துவிட்டது. மகளே பியூட்டி, உன்னை பார்த்ததில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நீ எனக்கு திரும்பியும் கிடைத்தது இந்த கடவுள் செய்த புண்ணியம் தான். எனக்கு என்னால் சந்தோஷத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. நீ எனக்கு கிடைத்ததே மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் பியூட்டி.
பறவைகளே எச்சரிக்கை, மிகப்பெரிய மழை நம் காட்டில் வரப்போகிறது. அந்த மழை காலத்துக்கு ஏற்ற விஷயங்களை எல்லாம் தயார் செய்து கொள்ளுங்கள் பறவையே என்று ஒரு பறவை அறிக்கை வெளியிட்டு கொண்டு வந்தது.
காட்டில் மிகப்பெரிய மழை வரப்போகிறதா? நாம் இந்த மழை காலத்திற்கு ஏற்ற விஷயங்களை எல்லாம் தயார் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நாம் இந்த மழை காலத்தில் கஷ்டம்தான் பட வேண்டும் வரும் சோனா என்று கிளி சொல்லிக் கொண்டிருந்தது. ஆமாம் கிளி, நாம் வீடு கட்ட தொடங்க வேண்டும் என்று சொன்னது சோனா. சோனா குருவி தான் வீடு கட்டுவதற்காக மரக்கட்டைகளை காடு முழுவதும் தேடிக்கொண்டிருந்தது. நல்ல மரக்கட்டைகளாக எடுத்து வீடு கட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மழை காற்றுக்கு எல்லாம் நம் வீடு தாங்கும் என்று சோனா குருவி அவ்வளோ கஷ்டப்பட்டு மரக்கட்டைகளை, தரமான மரக்கட்டைகளை காடு முழுவதும் தேடிக்கொண்டிருந்தது. நான் தரமான மரக்கட்டைகளை இந்த காடு முழுவதும் தேடிவிட்டேன். ஓரளவுக்கு நான் மரக்கட்டைகளை எல்லாம் சேகரித்து விட்டேன். நான் வீடு கட்ட தொடங்க வேண்டும். இன்னும் சிறிது நாட்களில் மழை வந்துவிடும் என்று நினைக்கிறேன். சோனா ஒரு அழகான வீடு கட்ட ஆரம்பித்தது. மழை காலத்திற்கு வீடும் கட்டி கொண்டிருந்தது. உணவு தானியங்களையும் சிறிது சிறிதாக சேகரித்து கொண்டிருந்தது சோனா குருவி. மற்ற பறவைகளும் அருகருகே உள்ள மரத்தில் வீடு கட்டி கொண்டிருந்தனர். கிளியும் புறாவும் வீடு கட்டி கொண்டிருந்தனர். அப்பொழுது கிளி, சோனா, நீ மழை காலத்திற்கு உணவு எல்லாம் சேகரித்து வைத்து விட்டாயா உன் வீட்டில் அப்படி என்று கேட்டுக்கொண்டிருந்தது. இன்னும் சிறிது நாட்களில் நம் காட்டில் மிகப்பெரிய மழை வரும் என்று நினைக்கிறேன் சோனா.
கோரி, நம்ம காட்டுல மிகப்பெரிய மழை வரப்போகுதுன்னு சொல்றாங்க. நீ அதை பத்தி கேள்விப்பட்டாயா கோரி?
ஆமாம் காலுஜி, நான் அதை பற்றி கேள்விப்பட்டேன். நம்ம காட்டில் மிகப்பெரிய மழை வரப்போதான். எல்லா பறவைகளும் உணவுகளையும் சுறுசுறுப்பாக தேடி கொண்டு இருக்கின்றன, வீடும் கட்டி கொண்டு இருக்கின்றன காலுஜி.
கோரி, நீ அதை பார்த்து பயந்துடாத கோரி. நாம் வழக்கமான வாழ்க்கையை தானும் வாழ வேண்டும். நாம் எப்பொழுதும் சோம்பேறியாகவும் இருக்க வேண்டும். அதுதான் நம்மளுக்கு பிடித்தமான வாழ்க்கை. மற்றவங்களை பார்த்து நீ திருந்தி விடாத கோரி.
ஆமாம் காலுஜி, எனக்கு அதுதான் பிடித்தமான வாழ்க்கை. சோம்பேறியாக வாழ்வதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது. எந்த உணவும் நான் சேகரிக்கவே மாட்டேன்.
மறுநாள் காட்டில் மிகப்பெரிய புயல் மழை வீசத் தொடங்கியது. இந்த காலுக்காகவும் கோரிக்காகவும் மழையிலே நனைந்து கொண்டு இருந்தனர். சற்று நேரத்திலேயே மிகப்பெரிய காற்று வீசியதில் இந்த கோரிக்காகவும் காலுக்காகவும் ஒரு மரக்கிளையில் போய் சிக்கி கொண்டனர். அந்த மரத்திலேயே மழை விடும் வரை அமர்ந்து கொண்டிருந்தனர் இந்த காலுக்காகவும் கோரிக்காகவும். அப்பொழுதுதான் தெரிந்தது நாம் சோம்பேறியாக இருந்தது எவ்வளவு பெரிய தப்பு என்று. மற்ற பறவைகள் எல்லாம் சுறுசுறுப்பாக உணவை தேடுகின்றன. ஆனால் நாம் சோம்பேறியாக இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்று.